பண்ணுங்கிறத அவரை கேட்டால் தெரியும். அந்த அளவுக்கு அரசியல் ரீதியாக அரசியல் பண்ண சிரிக்க விட மாட்டேங்கிறார் பாருங்க, நிமிர்ந்துக்கிறார். அந்த காலத்துல படிக்கிற பொழுதே அரசியலில் இருந்த காரணத்தினால்தான் அவர் தான் எனக்கு நான் இன்று எம்எல்ஏ ஆகிறதுக்கு காரணமே அந்த கண்ணப்பன் தான் எண்பத்தி ஒன்பதுல. ஆக படிக்கிற பொழுதே அரசியலை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அரசியலில் நுழையிறதுங்கிறது வேற, அரசியலை தெரிந்து கொள்வது என்பது வேறு. அரசியலை தெரிந்து கொள்ள வேண்டும். நாங்கெல்லாம் அப்பயே படிக்கிற பொழுதே அந்த அரசியல் உணர்வு, தமிழ் உணர்வு, தமிழ்நாட்டு உணர்வு இதெல்லாம் இருந்ததுனாலதான் இன்று வளர்ந்து நிற்க முடிகிறது. அந்த மாதிரிதான் தம்பி விஜய் அவர்களும் இங்கே ஒரு ஐஏஎஸ் அகாடமியை துவக்கி இருப்பது உண்மையிலேயே மகிழ்ச்சிக்குரிய செய்தி. ஆக படிக்கிற பொழுதே தமிழகத்தில் அரசியலில் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் படிக்கிற பொழுதே நாம் எப்படி உயர்கல்விக்கு செல்ல வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல இது போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு ஐஏஎஸ் ஆக இருந்தாலும் ஐபிஎஸ் ஆக இருந்தாலும் குரூப் ஒன் ஆக இருந்தாலும் குரூப் டூ ஆக இருந்தாலும் குரூப் ஃபோர் ஆக இருந்தாலும் அவைகளெல்லாம் போட்டித் தேர்வுகள். அப்பொழுதெல்லாம் கல்லூரி பேராசிரியராக போனா கூட அப்போ கூட இன்ஸ்டியூட் டிஎன்பிஎஸ்சி மூலமாக தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட காலம். ஆக இந்த போட்டித் தேர்வுகளுக்கு மாணவர்களை தயார்படுத்த வேண்டும். படிக்கிற பொழுதே கல்லூரிகளிலேயே அவரை தயார் செய்ய வேண்டும் என்ற எண்ணங்களோடு தான் இன்று தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் நான் முதல்வன் திட்டத்தை அறிவித்து படிக்கிற பொழுதே அவர்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதையேதான் இன்று இளைஞரணி செயலாளராக மாவட்டத்தின் விளையாட்டு அமைச்சராக விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற நம்முடைய அன்பிற்குரிய சகோதரர் உதயநிதி அவர்களும் படிக்கிற இளைஞர்களுக்கெல்லாம் அவர்கள் கல்லூரிகளிலேயே, அரசு கல்லூரியாக இருந்தாலும் எல்லா கல்லூரிகளிலேயும் படிக்கிற பொழுதே அவர்களுக்கு இது போன்ற பயிற்சியை, போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சியை அளிக்க வேண்டும் என்பதிலே முழு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையிலே இன்று இங்கே ஐஏஎஸ் அகாடமி இதெல்லாம் சொல்லும் போது என்னோட மாணவ பருவம்லாம் ஞாபகம் வருது. நான் எம்ஏ பிஏ படிக்கும்போதே பிஏ படி வாத்தியார் அவர் தான் கிளாஸ்லேயே சொல்லுவார், யோ எல்லாம் படிக்கிறவங்களாம் இப்பயே போய் போட்டித் தேர்வு எழுத கற்றுங்கய்யா, குரூப் ஃபோர் எழுதுங்க, குரூப் ஃபோருக்கு எஸ்எஸ்எல்சி அப்பெல்லாம் எஸ்எல்சி பாஸ் பண்ணியிருந்தாவே போதும், அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கு, நீங்கள்லாம் இப்பயே போய் எழுதுங்கய்யான்னார். அவர் சொன்ன அந்த அட்வைஸை கேட்டு தான் நான் தேர்ட் பிஏ பொலிட்டிக்கல் சயின்ஸ் இடையாத்துல இருக்கிறேன் அப்பா, பிஏ முடிச்சு இடையார் கிராமம் எங்கள் அப்பா அம்மா கூட. ஆர்டர் வந்தோடனே எங்கள் அப்பா என்ன பண்ணுறாரு, ஏய் போய் சேர்ந்துடுறா அப்படிங்கிறார். அந்த ஆர்டர் வந்த மறுநாளே எனக்கு இன்னும் ஒரு ஆர்டர் வருது. அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் எம்ஏ ஹிஸ்ட்ரியில் உனக்கு இடம் கிடைச்சிருச்சு, அட்மிஷன் ஆகுங்கன்னு ஒரு ஆர்டர் வருது. இந்த ரெண்டு ஆர்டரையும் கையில் வச்சுருக்கேன். ஒன்று அப்பாயின்மெண்ட் செய்யார் ஆஃபீஸில் இருக்கு, இன்னொன்று எம்ஏ ஹிஸ்ட்ரி போய் படின்னு. ரெண்டு ஆர்டர் வந்தது. எங்கள் அப்பா என்ன சொன்னார், டேய் நீ வேலைக்கு போய் சேர்ந்துடுறா, சேர்ந்துட்டீங்கன்னா அதில் இருந்தீனே மேலே படிக்கலான்டான்னு. எங்கள் அம்மா தான் என்ன பண்ணாங்க, டேய் டேய் அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ போய் ஒழுங்காக எம்ஏ ஹிஸ்ட்ரி அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் சேர்றான்னு சொன்னவங்க எங்கள் அம்மா. அந்த தாய் குலம் தான் என்னை படிக்க வைக்கிறதுக்கு காரணமாக இருந்தவங்க எங்கள் அம்மா. எம்ஏ போய் ஹிஸ்ட்ரியில் சேர்ந்தேன். இது எதுக்கு சொல்கிறேன்னா, நான் படிக்கும்போதே போட்டித் தேர்வு எழுதி பாஸ் பண்ணி வேலைக்கு போனேன். அப்புறம் எம்ஏ படிக்கும்போதே எம்ஏ ஹிஸ்ட்ரி ஃபைனல் இயர் படிக்கும்போது ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாமினேஷன், அப்போல்லாம் பிஏ குவாலிஃபிகேஷன் இருந்தால் போதும், I A S I P S class one class டூலாம் அதில் தான் செலக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அதுலேயும் சொன்னார் வாத்தியார். சொன்னதில் தான் நான் போய் ஐஏஎஸ் எக்ஸாமினேஷன் எழுதினேன். ரிட்டன் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணிட்டேன். ஐபிஎஸ்க்கு இன்டர்வியூ வந்தது, சென்னையில் தான் இன்டர்வியூ நடந்தது. அந்த ஐபிஎஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். அது இன்டர்வியூ அட்டன் பண்ணி, அப்போ இன்டர்வியூ அட்டன் பண்ண உடனே இங்கே இருந்தவங்களாம் சொல்லிட்டாங்க, உனக்கு ஐபிஎஸ் வேலை கிடைச்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு உனக்கு பற்றி கேட்டிருக்கிறாங்க, என்கொயரிலாம் வந்தது. அது கிடைக்கல. அது வந்து அப்போல்லாம் ரேங்க் அந்த மாதிரிலாம் உண்டு. ஆக நான் எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, படிக்கிற பொழுதே இது போன்ற போட்டித் தேர்வுகளுக்கான பொது அறிவையும் வளர்த்து கொள்ள வேண்டும். கல்லூரிகளில் அந்த மாதிரி வளர்த்து கொள்ள வேண்டும். அங்கே இருக்கிற மாணவர்களுக்கு இது போன்ற போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சியை கொடுப்பதற்காகத்தான் இன்று இந்த ஐஏஎஸ் அகாடமி. நான் படித்த காலத்தில் அகாடமிலாம் ஒன்றும் கிடையாது, இந்த மாதிரி பயிற்சியே கிடையாது. வாத்தியார் கிளாஸில் சொன்னதை வச்சு தான் நாங்கள் போய் பண்ணோம். அந்த மாதிரி காலம்தான் அது. அப்போல்லாம் இது மாதிரி இப்போல்லாம் போனால் தெருவுக்கு நாள இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி அகாடமி, ஐஏஎஸ் அகாடமி, இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சி இதெல்லாம் எல்லாம் இருக்குது இப்போ. அந்த காலத்தில் அதெல்லாம் கிடையாது. அந்த காலத்தில் பள்ளிக்கூடத்தில் கல்லூரியில் அவர்கள் ஆசிரியர்கள் இருக்கிற பாடம் சொல்லித் தருவதை வைத்துத்தான் பொது அறிவு, ஜெனரல் நாலேஜ். அந்த ஜெனரல் நாலேஜ் புக்கில் இருந்து தான் கேள்வி கேட்பாங்க இப்பெல்லாம். அது எந்த போட்டித் தேர்வாக இருந்தாலும் அதெல்லாம் படிக்கணுங்கிறதே இப்போ இருக்கிற மாணவர்களுக்கு நாம் சொல்லித்தர வேண்டி இருக்கிறது. படிக்கணும், பாடத்தை மட்டும் படித்தா மக்கப் பண்ணி வரப்படுத்தி அப்படியே போய் எழுதுகிற காலம் அது ஒரு காலம். ஆனால் இப்பொழுது காலம் வளர்ந்து கொண்டிருக்கிற காலம். இந்த காலத்துல பொது அறிவையும் வளர்த்து கொள்ள வேண்டும். அதுக்காகத்தான் இன்று தம்பி விஜய் அவர்கள் இந்த அகாடமியை உருவாக்கி இருக்கிறார். அவர் சொன்னார், வாழ்த்து.
தவிர இந்த கொள்கைகளை பின்பற்ற வேணாம்னு யாரும் சொல்லல. பெரியார், அண்ணா, கலைஞர், இந்த திராவிட இயக்கம் வளர்த்த கொள்கைகள் தான் இவரை வளர்த்திருக்கிறது. அதனால்தான் இவ்வளவு நேரம் எனக்கு பேச முடிஞ்சது அவரால். அந்த திறமையை வளர்த்து கொடுத்ததே இந்த இயக்கம் தான், திராவிடர் இயக்கம் தான். அவங்க அப்பா ஜெயச்சந்திரனை பற்றியும் சொன்னார். அவர் ஜெயச்சந்திரன் எப்பயும் ரொம்ப காரியவாதி, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பாரு. என்னுடைய அவர் தலைவராகவும் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆக படிக்கிற பொழுதே இதை ஒழுங்கா படிக்கணும். ஜனகராஜ் மாதிரி படிக்கக்கூடாது. ஜனகராஜ் பாட புத்தகத்தையும் படிக்க மாட்டாரு, பொது அறிவையும் படிக்க மாட்டார். ஆனா மக்களோட பழகி அவர் தெரிஞ்சுக்கிற விஷயம் இருக்கு பாருங்க, அப்பா எல்லாரோட பயங்கரமா தெரிஞ்சு வச்சிருப்பார். அதுதான் விஷயம், பொது விஷயம். அது பொது அறிவு அவ்வளவு தூரம் ஜாஸ்தி அவருக்கு, நம்ம விட அவருக்கு ரொம்ப ஜாஸ்தி, அவர் படிக்கிறதை விட. அந்த அளவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கணும், அதுவும் முக்கியம். அந்த அளவுக்கு எல்லோரும் எல்லாம் அறிந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியம். அதே மாதிரிதான் நான் சொன்ன மாதிரிதான் இப்ப கண்ணப்பன் வக்கீலுக்கு படிச்சார். அவர் தான் வந்து எண்பத்தி ஒன்பதுல நாங்கள் சீட்டு கிடைக்காம இருக்கும்போது என்ன சீட்டு நான் கேட்டது திருநாவலூர் தொகுதி, வாங்க விழுப்புரத்தில் கேரளான்னு சொல்லிட்டு போனவரே அவர் தான். அந்த அளவுக்கு அரசியல்ல நாங்கள் அப்பொழுதே படிக்கிற காலத்திலிருந்தே அரசியல்ல ஏற்பட்ட அந்த நட்பு, அந்த உணர்வு தான் அவரு என்ன அழைத்து கொண்டு சென்று அதை இன்று நான் வளர்ச்சி அடைவதற்கு காரணமாக இருந்திருக்கிறார். ஆகவே அந்த மாதிரி தான் விஜய் இன்னைக்கு அவர் இன்ஜினியரிங்ல படித்ததை சொன்னார். இன்ஜினியரிங் பொறியியல் படிச்சுட்டு இப்ப ஐஏஎஸ் கோச்சிங்ல அவரும் ஒரு வாத்தியாரா இருக்கிறார் சென்ட்ரல்ல, இல்ல சென்னையில. அந்த கோச்சிங் சென்டர் சென்னையில இருந்தா போதாது, அடித்தளத்து மக்களுக்கும் சென்றடைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் விழுப்புரத்திலேயும் அதை துவக்கி இருக்கிறார். ஆக அந்த குடும்பம் எல்லாம் படிச்ச குடும்பம். ஜெயச்சந்திரன் படிக்கலனாலும் பிள்ளைகளை படிக்க வச்சிருக்கிறார். அதற்காக அவரை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அதுதான் முக்கியம். எல்லாரும் படிக்க வைக்கணும். அதே நேரத்தில் படிக்கிற பொழுதே அரசியலை தெரிந்து கொள்ள வேண்டும். அது போறது போறதுங்கிறதெல்லாம் வாய்ப்பை பொறுத்தது, அது வேற விஷயம். ஆனால் இன்று திராவிட இயக்க கொள்கை, திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற தளபதி அவர்கள் செய்து கொண்டிருக்கிற அந்த சாதனைகளை எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் மிக மிக முக்கியம். அதையெல்லாம் இங்கே படிக்கிற இந்த விஜய், இந்த ஐஏஎஸ் கோச்சிங் சென்டரில் படிக்கிற மாணவர்களுக்கு இங்கே இருக்கிற அதில் பல்வேறு ஆசிரியர்களை நியமித்திருக்கிறார். அந்த ஆசிரியர்கள் எல்லாம் அவர்களுக்கு பயிற்சி கொடுப்பார்கள். அந்த பயிற்சியிலே சிறப்பாக இருந்து அடுத்த ஆண்டு முதலாண்டு நிறைவு இங்கே நடக்கிற பொழுது இதிலே படித்த மாணவர்கள பெரும்பாலானவர்கள் ஐஏஎஸ் தேர்வு பெறுவார்கள் என்ற பெருமையை ஏற்படுத்தி தருவதுதான் நமக்கு பெருமை, இந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு பெருமை.
அவங்க துணைவியார் கூட இப்போ ஐஏஎஸ் கோச்சிங் டெல்லியில் ஐஏஎஸ் கோச்சிங் படிச்சுங்கிறாங்க அவருடைய துணைவியார். அந்த இதில் தான் டெல்லியெல்லாம் போகணும், விழுப்புரத்திலே படிக்கலாங்கிற எண்ணத்தோடு தான் இந்த விழுப்புரத்தில் இதை துவக்கி இருக்கிறார். ஆகவே இது ஆகவே இதெல்லாம் ஒரு உணர்வு தான், சாதாரணமானது கிடையாது. எல்லாரும் செய்ய முடியாது. இந்த உணர்வு இருக்கணும், எல்லாரையும் படிக்க வைக்கணும், எல்லாரும் இந்த போட்டித் தேர்வுக்கு தயாராகணும், நம்ம பகுதியிலிருந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற தேர்வுகளுக்கு தயாராகணும் என்ற எண்ணமெல்லாம் உருவாக்க வேண்டும். அதுதான் மிக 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 முக்கியம். அப்பெல்லாம் ஐஏஎஸ் எழுதும்போது ஆங்கிலத்தில் தான் எழுதணும், அடுத்து இந்தியில் எழுதலாம். அப்புறம் தான் தமிழ் பாடம்னு ஒன்று, தமிழ் பாடம் மொழின்னு ஒன்று கொண்டாந்தாங்க நான் படிக்கும்போதே எழுதும்போதே. இப்போ அதைத்தான் நம்மளும் தளபதி சொல்லிட்டு இருக்காரு, இதெல்லாம் தமிழிலேயும் இந்த தேர்வுகளை எல்லாம் நடத்த வேண்டும் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆகவே இதையெல்லாம் வளர்ந்து படிப்படியாக உங்கள் வீட்டு பிள்ளைகள்லாம் நிறைய பேர் படிப்பாங்க. இங்கே பார்த்தா யாருன்னா மாணவர்கள் இருப்பாங்களான்னு பார்த்தா ஒருத்தரையும் காணோம். ஐஏஎஸ் கோச்சிங் பெறக்கூடிய கோச்சிங் வந்து இனிமே தான் எல்லாம் சேர்ந்து இந்த கோச்சிங் பெற வேண்டும். உங்கள் வீட்டு பிள்ளைகளை எல்லாம், நம்ம வீட்டு பிள்ளைங்க எல்லாம் நிறைய இருக்காங்க, எல்லாம் படிக்கிறவங்க இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த கோச்சிங் சென்டரில் போய் சேர்ந்து படிங்க என்று சொல்ல வேண்டும். சொல்லுவதுதான் மிக மிக முக்கியம், அதுதான் மிக முக்கியமானது. ஆகவே இந்த படிப்பு என்பது சாதாரணமானது அல்ல. அந்த மாதிரிதான் இங்கே வந்திருக்கிற நீங்கள் எல்லாம் உங்களுடைய பிள்ளைகளை, உங்கள் ஊரிலே இருக்கிற பிள்ளைகளை, அவர்களை எல்லாம் போட்டித் தேர்வுக்கு கல்லூரியிலே படிக்கிற பொழுதே அவர்களை தயார் செய்ய வேண்டும். அதுக்கு தான் நான் என்னுடைய உதாரணத்தை சொன்னேன். பிஏ படிக்கும் போதே நான் அந்த போட்டித் தேர்வை எழுதினேன். அதுபோல அந்த போட்டித் தேர்வுகளுக்கு தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் குமார் ஒன்று இங்கே நடத்திக்கிட்டு இருக்காரு, அவரும் டிஎன்பிஎஸ்சி நடத்திட்டு இருக்காரு. அதில் பல பேருக்கு வேலை கிடைக்கிற வாய்ப்புகள்லாம் உருவாகி இருக்கின்றன. அந்த அடிப்படையில் தான் இன்று நம்முடைய அன்பிற்குரிய சகோதரர் விஜய் அவர்களும் நவீன் குமார் அவர்களும் இதை உருவாக்கி இருக்கிறார்கள். இது சிறப்பாக வளர வேண்டும். இதிலே படிக்கிறவர்கள், நான் முதலே சொன்னதைப் போல, வருங்காலத்திலே பெரும்பாலும் ஐஏஎஸ் ஐஏபிஎஸ் அதிகாரிகளாக வளர வேண்டும். அதற்கு இந்த நிறுவனம் நிச்சயமாக உதவிகரமாக இருக்கும். ஆகவே இதிலே முன்னேற்பாடோடு செய்து கொண்டிருக்கிற விஜய் தம்பி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துதலை சொல்லிக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் மிக திறமையாக இங்கு பேசிய பொழுதே நான் பார்த்தேன். அவர் நிச்சயமாக ஒரு சிறந்த ஆசிரியராக செயல்படுவார் என்பதிலே எனக்கு முழுக்க முழுக்க நம்பிக்கை இருக்கிறது. கடந்த காலத்தையெல்லாம் நினைவு கூர்ந்து எவ்வாறு பேசினார் என்பதை நான் பார்க்கிற பொழுது மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தேன். அந்த அளவிற்கு அவர் எல்லோரோடும் பழகக்கூடியவராக இருக்கிறார். அவர் நிச்சயமாக அந்த பணிகளை அவரிடம் பயிலுகிற இங்கே இருக்கிற அந்த மா- பயிலுகிற பயிற்சி கொள்கிற மாணவர்களுக்கு அவர் நிச்சயம் அவர் நல்ல கருத்தினை சொல்லி அவர்களை எதிர்காலத்திலே நல்ல சிறந்த பதவியிலே அமர்வதற்கு வழி செய்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. தம்பி விஜய், நீ வளர வேண்டும், இது இன்ஸ்டிடியூஷன் வளர வேண்டும், அதைவிட உன்னிடம் இங்கே பயிற்சி பெறுகிற மாணவர்களும் வளர வேண்டும் என்று வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.